Hello friends, good morning. இது Thursday morning. ஆக்சுவலாக எங்கள் ஏரியாவில் இன்றைக்கி தான் குப்பை எடுக்க வருவாங்க. குப்பை எடுக்கிறத பார்த்தீங்களா, அவங்க ஜஸ்ட் அந்த டஸ்ட்பினை கொண்டு போய் அதில் வைப்பாங்க. அதுவே தூக்கி அப்படி தட்டிடும். அங்கே அப்படி தான் எடுப்பாங்க. இதுதான் குப்பை எடுக்கிற வண்டி. ஆக்சுவலாக வெனஸ்டேயே இந்த டஸ்ட்பின், அதான் டஸ்ட்பின் ரூமு, அங்கேருந்து டஸ்ட்பின்லாம் வெளியே எடுத்து வச்சிடணும். தேர்ஸ்டே எப்போ வேணாலும் வருவாங்க குப்பை எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ அதனால் த வெனஸ்டேயே எடுத்து வைக்கிறது தான் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டோட ரூலு. ஸோ எடுத்து வச்சிடணும். வீக்லி ஒன்ஸ் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு வரும், ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கு வரும். ஆக்சுவலாக இன்றைக்கி ரொம்ப மழை, காலையிலேருந்தே அப்படியே மழை பெஞ்சிட்டே இருக்குது. செமையாக இருக்குது, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது. ஆனால் ஏதாவது சூடாக சாப்பிடணும் அந்த மாதிரி இருந்துச்சு கிளைமேட்டு. மழை பெஞ்சிட்டே இருந்து. ஸோ நம்ம இன்னைக்கு கொத்து பரோட்டா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி, டின்னருக்கு கொத்து பரோட்டா பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆக்சுவலாக இது வந்து ஃப்ரோசன் பரோட்டா. நாங்கள் எப்போவுமே ஒரு பேக்கெட் வாங்கி வச்சுருப்போம். நம்மளுக்கு எப்போவாவது ஏதாவது சாப்பிடணும்னு தோணும் இல்லையா, அப்போ சாப்பிட்றதுக்காக வாங்கி வச்சுருப்போம். ஸோ இன்றைக்கி கொத்து பரோட்டா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தேன். இது வந்து ஜஸ்ட் நம்ம வந்து கல்லை போட்டு சூடு பண்ணி எடுத்துட்டோம்னா பரோட்டா ரெடி ஆயிரும். அப்புறம் நம்ம என்ன வேணாலும் நார்மலாகவும் பரோட்டாவாக சாப்பிட்டுக்கலாம், இந்த மாதிரி கொத்து பரோட்டா எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி திடீர்னு கொத்து பரோட்டா கிரேவிங்காக இருந்தனால கொத்து பரோட்டா பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடு பண்ணிட்டு இருக்கிறேன். பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்து பரோட்டா பண்ணுறதுக்காக ஆயிலில் வெங்காயம் அப்புறம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஆக்சுவலாக நம்மளோட அந்த சால்னா கடையில் கிடைக்கும் இல்லையா, அந்த சால்னா இருந்தால் கூட அதில் போடுவாங்க. இப்போ நம்மக்கிட்ட சால்னாலாம் இல்லை, ஜஸ்ட்டு சிம்பிளாக நம்ம எக்கு மட்டும் போட்டு தான் பண்ண போகிறோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த பரோட்டாவை குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ நம்ம போட்டு கிண்டுறதுக்கு க கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக கட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நம்மளுக்கு சடனாக ஏதாவது பரோட்டா சாப்பிடணும், கொத்து பரோட்டா சாப்பிடணும் அப்படிலாம் கிரேவிங் இருக்கப்போ இந்த மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக நாங்கள் சில நேரத்தில் எப்போவாவது இப்படி இந்த மாதிரி ஆசையாக இருந்துச்சுன்னா பண்ணி சாப்பிடுவோம். இங்கே கொத்து பரோட்டாலாம் கிடைக்கவே கிடைக்காது. வாங்கினதும் இல்லை, சாப்பிட்டதும் இல்லை. இங்கே வந்ததுக்கு பிறகு இப்படி நாங்களாக பண்ணி சாப்பிட்றது தான். இதை கட் பண்ணிட்டு அப்புறம் முட்டை இருக்கும் இல்லையா, அது போட்டு கொத்து பரோட்டா பண்ணி சாப்பிட்றது தான். பட் நல்லாயிருக்கும் டேஸ்ட். ஒன்றுமே இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிட்றப்போ நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக இப்போ டைம் எயிட் தேர்ட்டி, ஆனால் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
நான் ஸ்மாலா இருக்கணும், நீ பிக்கா இருக்கணும்.
இனி நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மல்லிப்பொடி, கொஞ்சம் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கறி மசாலா.
இதில் இருந்த சட்னியா?
ம்.
நம்மளுக்கு எவ்வளோ ஸ்பைஸ் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். நான் இன்னும் பசங்களாக இருக்கனால ரொம்ப போட மாட்டேன், கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன். பசங்களும் சாப்பிடுவாங்க அதனால.
தக்காளி.
தக்காளி எப்போ?
ம்.
தக்காளி எப்போ போடக்கூடாது?
இனி நம்ம எக்கு உடச்சி விடலாம்.
Watch out, bro. Watch out, bro. அம்மா, அம்மா, அங்கிட்ட போய் சீட்டு காமிக்கிறா.
ம். என்னம்மா
ஆ?
சொல்லு நீ அக்கா கிட்ட. தர்ஷனா, இந்த கர்டன் க்ளோஸ் பண்ணிட்டு லைட்டு போடம்மா.
Go. Thank you, Lucy. So cannot you cannot touch you. You cannot.
ஒரு ஃபைவ் எக் சேர்த்துக்கலாம்.
இன்னொன்று போடலாமா? ம்.
இப்போ சால்னா இருந்தால் சால்னாவும் இதுலேயே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் இப்போ சால்னா இல்லை. ஆனால் இதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நம்மளுக்கு நல்லாயிருக்கும், பிடிக்கும்.
Wally? Wallen. Wallen.
எனக்கு நல்லா பிடிக்கும் இது.
Wally. Short name is Wallen. Because thank you, sorry. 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 Sorry.
இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இருக்க வேண்டியது தான். முட்டை நல்லா வெந்து வரட்டும். இது நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்க இருக்க நல்லா அழகாக வரும்.
இனி ஒரு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கிறேன். அதுவும் போட்டு அதுவும் இது கூடவே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற பரோட்டா இதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆக்சுவலாக இன்னைக்கு குக்கிங் ஹஸ்பண்ட் தான் பண்ணிகிட்ருக்காங்க, நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கிறேன்.
நீங்க என் கூட விளையாடுறீங்களா?
இதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே அழகாக வரும் சுருண்டு. அப்போவே கொத்து பரோட்டா ரெடி ஆயிரும். உங்ககிட்ட என்னைக்காச்சும் லெஃப்ட் ஓவர் பரோட்டா அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். அப்போ கூடவே உங்களுக்கு சால்னாவும் இருக்கும். கடையில் வாங்குற பரோட்டானா சால்னா கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, அதுவும் போட்டு பண்ணால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கிறேன்.
No, no. Gotcha. Go to the kitchen. No. The time out பண்ணுமா கொஞ்ச நேரத்துக்கு விளையாட. Get it, get it.
முடிஞ்சுது. பெண் எடுத்துக்கொண்டு அந்த பையனா.
ஆக்சுவலாக இன்னும் கொஞ்சம் பெரிய பேனாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். குட்டி பேனை ஃபஸ்ட்டில் எடுத்துட்டோம், அதனால அப்படி வச்சு பண்ணிகிட்ருக்காங்க.
இது நமக்கு வேண்டாம். ஏன்? ஆ, தண்ணி கொஞ்சம் போட்டு தரீங்களா?
பரோட்டா ரெடி ஆயிடுச்சு.
தண்ணி வேண்டாம்.
நான் லாஸ்ட் ஃபைனல் டச்சுக்காக நான் பண்ணிகிட்ருக்கிறேன்.
கொஞ்சம் தண்ணி போட்டு தரீங்களா? கொஞ்சம் தண்ணி போட்டு தரீங்களா?
அவ்வளோதான், கொத்து பரோட்டா ரெடி. இங்கே என் சின்னது வந்து டேபிளெல்லாம் நான் க்ளீன் பண்ணுறேன் க்ளீன் பண்ணுறேன்னு அவளாக பண்ணிகிட்ருக்கிறா. ஓகே, இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.